மணிப்பல்லவம் பருவம் ஒன்று அத்தியாயம் பதினேழு வேலையில் முளைத்த வேல்கள் கையில் வேலையும் மனத்தில் துணிவையும் உறுதியாக பற்றி கொண்டு மெல்ல பின்புறம் திரும்ப முயன்றார் வீரசோழிய வளநாளுடையார் புறநகரில் காவற்படை தலைவராக திரிந்த காலத்தில் இதை போலவும் இதை காட்டிலும் பயங்கர அனுபவங்கள் பலவற்றை சந்தித்திருக்கிறார் அவர் பயம் என்ற உணர்வுக்காக அவர் பயந்த காலம் இருந்ததில்லை ஒருவேளை பயம் என்ற உணர்வு அவருக்காக பயந்திருந்தால்தான் உண்டு அத்தகைய தீரர் முதுமை காலத்தில் ஓய்வு பெற்று ஒடுங்கிய பின் நீண்ட காலம் கழித்து வெளியேறி சந்திக்கிற முதல் பயங்கர அனுபவமாயிருந்தது இது கண் பார்வை சென்றவரை கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் காடாக பரவி கிடக்கும் மரக்கூட்டம் ஓவென்று மரங்கள் காற்றில் ஆடும் ஓசையும் மெல்ல மெல்ல இருண்டு கொண்டு வரும் தனிமை சூழலும் தவசாலையில் இருப்பது தெரியாமல் யாரோ இருக்கும் மர்மமான நிலையும் சேர்ந்து வளநாடுடையாரை சற்றே திகைக்க செய்திருந்தன எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கு முன் நிலவுகிறார் போர் போன்றதொரு மர்மமான சூழ்நிலையாக தோன்றியது அது தான் நின்று கொண்டிருந்த இடத்திலிருந்து பின்புறம் நன்றாக திரும்பி தவசாலைக்குள் சுவரிக்கும் தீபத்துக்கும் அருகில் வந்திருப்பது யார் என்று பார்க்கும் முன் அப்படி பார்க்க வேண்டும் என்பது போல் தன் உள்ளுணர்வே தன்னை எச்சரிக்கை செய்து தயங்க வைப்பது அவருக்கு மேலும் திகைப்பளித்தது செயல் உணர்வுக்கு முன்னதாக உள்ளுணர்வு தயங்கும் காரியங்கள் நல்ல விளைவை தருவதில்லை என்பது அவர் அனுபவத்தில் கண்டிருந்த உண்மை அப்போது அந்த தவசாலையில் அவருக்கு தெரிய வேண்டியது தம் வீட்டிலிருந்து காணாமற் போன அழுட்செல்வ முனிவர் அங்கே வந்திருக்கிறாரா இல்லையா என்பதுதான் முனிவர் தவசாலைக்கு வரவில்லை என்றால் நிம்மதியாக அங்கிருந்து வெளியேறுவதை தவிர வேறொன்றும் அவர் செய்ய வேண்டியதில்லை முனிவர் அங்கே வந்திருக்கிறார் என்றால் தன் இல்லத்திலிருந்து அவர் சொல்லிக் கொள்ளாமல் வெளியேறியது ஏன் என்றும் தவசாலையில் தன்னை சந்திக்க தயங்கி தனக்கு முன் வராமல் மறைந்தது என்ன காரணத்தினால் என்றும் அவரையே கேட்டு தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்றும் வளநாடுடையார் விரும்பினார் தவசாலையில் சுவடியையும் தீபத்தையும் வைத்து வாசித்துக் கொண்டிருந்த முனிவர் தாம் தன் வரவை கண்ணுற்றும் அப்போது தம்மை காண விரும்பாமல் ஒளிந்து மறைந்து கொண்டிருக்க வேண்டும் என்று வளநாடுடையார் மனத்தில் சந்தேகப்பட்டார் தமது சந்தேகம் மெய்யாயிருந்து இருந்து முனிவரும் அப்படி நடந்து கொண்டிருந்தால்தான் என்னை கண்டு ஏன் ஒளிந்து கொண்டீர் என்று முனிவரை அவர் கேட்க விரும்பினார் ஆனால் அவர் விரும்பியவாறு எதுவும் இங்கு நடைபெறவில்லை செயலுணர்வுக்கு முன்னதாக உள்ளுணர்வு தயங்கும் காரியங்கள் நல்ல விளைவை தருவதில்லை என்று அவர் பயந்ததற்கு ஏற்ப நிகழ்ச்சிகள் அங்கு வேறு விதமாக நிகழலாயின அவர் நின்று திரும்பி பார்த்துக் கொண்டிருந்த இடத்திலிருந்து தவசாலையின் உட்பக்கம் ஒன்றரை பனை தூரம் இருந்தது எனவே தீபத்துக்கும் சுவடிக்கும் அருகில் குனிந்து அமர்வது போல் தெரிந்த ஆளை அவர் நன்றாக காண முடியவில்லை அந்த ஆள் அங்கே அமர்ந்து சுவடியை படிப்பதற்கு தொடங்கக்கூடும் என்று அவர் எதிர்பார்த்ததற்கு மாறாக நடந்தது உள்ளே தீபத்துக்கும் சுவடிக்கும் அருகே கீழ்நோக்கி தாழ்ந்த கைகள் சுடர் அணைந்து விடாமல் தீபத்தை நிதானமாக மேலே தூக்கி தவசாலையின் தென்னோலை கூற இறப்பின் விளிம்பில் நெருப்பு பற்றும் படி காய்ந்த ஓலை கீற்றுகளின் நுனி பகுதியில் தீ நாக்குகள் இழந்தன வளநாடுடையார் உள்ளே இருப்பவர் முனிவராயிருக்கலாம் என்று தாம் நினைத்தது பிழையாக போனதுமன்றி உள்ளே மறைந்திருந்தவர் என்ன தீ செயலை செய்வதற்காக மறைந்திருந்தார் என்பதும் இப்போது அவருக்கு விளங்கிவிட்டது மறைந்திருந்தவர் வேற்றால் என்பதும் புரிந்துவிட்டது அடே பாவி இதென்ன காரியம் செய்கிறாய் ஒரு பாவமும் அறியாத முனிவர் தவசாலையில் நெருப்பு மூட்ட முன் வந்திருக்கிறாயே உன் கையிலே கொல்லி வைக்க என்று உரத்த குரலில் இறைந்து கொண்டே தீ மூட்டும் கையை குறிவைத்து தம்மிடமிருந்த வேலை வீசினார் அவர் குறியும் தப்பாமல் குறிவைக்கப்பட்ட இலக்கும் தப்பாமல் சாமர்த்தியமாக அவர் எரிந்தும் அந்த வேல் அவர் நினைத்த பயனை விளைவிக்கவில்லை தீபத்தை கீழே நழுவ விட்டுவிட்டு அதே கையினால் அவர் எரிந்த வேலை பாய்ந்து பிடித்து விட்டான் அவன் தன் கண்களை தீச்சுடர் கூச செய்யும் நிலையில் எதிர்புறத்து இருளிலிருந்து துள்ளி வரும் மேலே எட்டிப்பிடிக்க தெரிந்தவன் சாதாரணமானவனாக இருக்க முடியும் என்று தோன்றவில்லை வளநாடுடையாருக்கு ஆனால் அவர் அப்போது உடனடியாக நினைக்க வேண்டியது நெருப்பை அணைக்க ஏதாவது செய்ய முடியுமா என்று முயலும் முயற்சியா இருந்ததனால் எதிராளி வேலை மறித்து பிடித்துவிட்ட திறமையை வியப்பதற்கு அவருக்கு அப்போது நேரம் இல்லை தவசாலையின் கூரை மேல் நெருப்பு நன்றாக பற்றிக்கொண்டு எரிய தொடங்கி இருந்தது கண்ணிமைக்கும் நேரத்தில் நெருப்பு மூட்டியவன் அங்கிருந்து எப்படியோ நழுவியிருந்தான் போகிற போக்கில் அவர் வீசிய வேலையும் பறித்து கொண்டு போயிருந்தான் எனவே கைத்துணையாக இருந்த வேலையும் இழந்து வெறும் கையோடு தீப்பற்றிய பகுதியில் புகுந்து தீயை அணைக்க தம்மால் ஏதேனும் செய்ய இயலுமா என முயல வேண்டிய நிலையில் இருந்தார் அவர் உறுதியும் மனத்திடமும் கொண்டு தீப்பற்றிய பகுதியில் நுழைந்தே தீர்வதென்று முன்புறம் நோக்கி நடக்க பாதம் பெயர்த்து வைத்த வள நாடுடையார் நடக்காமல் திகைத்து நின்று கொண்டே தமக்கு இருபுறத்திலும் மாறி மாறி பார்த்தார் இருபுறமும் நெஞ்சை நடுப்புற செய்யும் அதிசயங்கள் தென்பட்டு அதிர்ச்சி தந்தன உற்று பார்த்தால் அதை புரிந்துகொள்ள முடிந்தது அந்த இடத்தில் அவருக்கு இரு பக்கங்களிலும் முன்னும் பின்னும் சிறிது தொலைவு வேலி போல படரவிடப்பட்டிருந்த மாதவி கொடிகளின் அடர்த்தியிலிருந்து கூறிய மூங்கில் இலைகள் சிலிர்த்து கொண்டெழுந்தார் போல் பல பலவென்று மின்னும் வேல் நுனிகள் தெரிந்தன அவசர பார்வைக்கு சற்று செழிப்பான மூங்கில் இலைகளைப் போல தோன்றிய அவை உற்று பார்த்தால்தாம் தம்மை வேல்முனைகள் என நன்கு காட்டின வளநாடுடையார் ஒருவேளை மாலையிருள் மயக்கத்தில் காணும் ஆற்றல் மங்கிய கண்கள் தம்மை ஏமாற்றுகின்றனவோ என்ற சந்தேகத்துடன் வலதுபுறம் மெல்ல கை நீட்டி மாதவி கொடியின் இலைகளோடு இலைகளாக தெரிந்த அந்த வேல்களில் ஒன்றின் நுனியை தொட்டு பார்த்தார் சந்தேகத்துக்கிடமின்றி இலைகளிடையே தெரிந்தவை வேல்முனைகள் தாம் என்பதை அவர் விளங்கிக் கொள்ள முடிந்தது அந்த விளக்கமும் போதாமல் இன்னும் ஒருபடி அதிகமாக தெரிந்து கொள்ள விரும்பிய அவர் தாம் தொட்டு பார்த்த அதே வேல்முனையை பிடித்துச் சற்றே அசைத்துப் பார்த்தார் அவ்வளவுதான் புற்று வலையிலிருந்து சீறிக்கொண்டு மேலெழுந்து பாயும் நாகப்பாம்பு போல் அந்த வேல்முனை முன்னால் விரைந்து நீண்டது அப்படி அந்த வேல்முனை பாய்ந்து நீளும் என்பதை எதிர்பார்த்தவராக முன்னெச்சரிக்கையுடன் விலகிக் கொண்டிருந்தார் வளநாளுடையார் இல்லாவிட்டால் கூர்மையான அந்த வேல் அவருடைய பரந்த மார்பின் ஒரு பகுதிக்குள் புகுந்து புறப்பட்டிருக்கும் நாம் எத்தகைய சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பது அவருக்கு புரிந்தது எதிர்பக்கம் பார்க்கிறார் போல் நின்று கொண்டு விழிகள் காது வரையில் நீள தமது இரு புறங்களிலும் அடர்ந்து இருந்து படர்ந்திருந்த மாதவி புதரை ஊடுருவி நோக்க முயன்றார் வளநாடுடையார் தரையிலிருந்து அவர் நிற்கும் உயரத்துக்கு மேலாக ஒருபாக உயரம் வரை கொடிகள் ஓங்கி வீசி படர்ந்திருந்ததனால் மாதவி புதருக்கு பருப்புறம் இருப்பவர்களை அவ்வளவு எளிதாக காண முடியவில்லை எனினும் கண்கள் மூக்கு கைகள் என்று தனித்தனியே இலைகளின் அடர்த்திக்கு அப்பால் சிறு சிறு இடைவெளிகள் மூலம் ஆட்கள் நிற்பதற்கான அடையாளங்கள் தெரிந்தன இருந்தார் போலிருந்து மாதவி புதருக்கு இரும்பு கரங்கள் முளைப்பது போல் வேல்கள் சிறிது சிறிதாக நீண்டது இரண்டு பக்கங்களிலும் முன்னும் பின்னும் சிறிது தொலைவு வரையில் அணிவகுத்து நீட்டினார் போல் நீளும் வேல்களை கண்டு தீயை அணைக்கும் முயற்சிக்காக தாம் முன் செல்லலாமா வேண்டாமா என்று தயங்கி நின்றார் அவர் தீயை அணைப்பதற்காக அவர் முன் சென்றால் அப்படி விடாமல் அவரை தடுப்பது அந்த வேல்களுக்கும் அவற்றிற்குரியவர்களுக்கும் நோக்கமாக இருக்கும் போல் தோன்றியது தீயும் இப்போது அவர் ஒருவரே தனியாக அணைத்துவிட முடியும் என்ற நிலையில் இல்லை அங்கு வீசிக்கொண்டிருந்த பெருங்காற்றின் துணையும் சேர்ந்து விட்டதனால் தீ கொண்டாட்டத்தோடு பரவியிருந்தது அனல் பரவியதனால் அருகில் மரங்களிலிருந்து பல்வேறு பறவைகள் விதவிதமாக குரல் எழுப்பி கொண்டு சிறகடித்து பறந்தன ஓலைக்கேற்றுகள் எரியும் ஒளியும் இடையிடையே இணைக்க பெற்றிருந்த மூங்கில்கள் தீயில் வெடித்து முறியும் சடசடவென்ற ஓசையும் அவர் செவிகளில் உற்றன அந்த கோர காட்சியைக் கண்டு கொண்டே ஒன்றும் செய்ய இயலாமல் நின்றிருப்பது அவருக்கு வேதனையாகத்தான் இருந்தது ஆயினும் ஒன்றும் செய்வதற்கு விடாமல் அந்த வேல்கள் வியூகம் வகுத்து அவரை தடுத்து கொண்டிருந்தனர் தீ மிக பெரிதாக எழுந்து தவசாலைக்கு மேலே வானம் செம்மையொலியும் புகையும் பரவி காட்டியதனால் அந்த வனத்தின் பல பகுதிகளில் இருந்து வேறு மடங்களையும் மன்றங்களையும் தவசாலைகளையும் சேர்ந்தவர்கள் பதறி ஓடி வந்து கொண்டிருந்தனர் தீ வனம் முழுவதும் பரவிவிடக் கூடாதே என்ற கவலை அவர்களுக்கு அன்றியும் தீப்பற்றி இருக்கும் இடத்தில் யாராவது சிக்கிக் கொண்டிருந்தால் முடிந்த வரையில் முயன்று காப்பாற்ற முனையலாம் என்று கருணை நினைவோடு ஓடி வந்து கொண்டிருந்தவர்களும் இருந்தனர் ஐயோ தீப்பற்றி எரிகிறதே என்று பதறி ஒலிக்கும் குரல்களும் ஓடிவாருங்கள் ஓடிவாருங்கள் தீயை அணைத்து யாரையாவது காப்பாற்ற வேண்டியிருந்தாலும் காப்பாற்றலாம் என்று விரைந்து கேட்கும் சொற்களும் திமுதிமு என்று ஆட்கள் ஓடிவரும் வரும் காலடி ஓசையும் தவசாலையை நெருங்கிக் கொண்டிருந்தபோது தமக்கு இருபுறமும் நீண்டிருந்த வேல்கள் மெல்ல பின்னுக்கு நகர்ந்து மறையும் விந்தையை வளநாடுடையார் கண்டார் அதையடுத்து மாதவி புதரின் அப்பால் இருபுறமும் மறைவாக இருந்த ஆட்கள் மெல்ல அங்கிருந்து நழுவுவதையும் அவர் உணர முடிந்தது அந்த சமயத்தில் இன்னுமொரு நிகழ்ச்சியும் நடந்தது மாதவி கொடிகளுக்கு மறுபக்கத்திலிருந்து ஒரு வேல் பாய்ந்து வந்து வளநாடுடையாருக்கு முன் ஈரமண்ணில் குத்தி கொண்டு நின்றது அந்த வேல் வந்து குத்திக் கொண்டு நின்ற அதே நேரத்தில் பெரியவரே உங்களுக்கு மிகவும் நன்றி நீங்கள் வீசி வேலை இதோ திருப்பி தந்தாகிவிட்டது எடுத்துக்கொண்டு பேசாமல் வந்த வழியோடு போய் சேருங்கள் என்று சொற்களை இறைந்து கூறிவிட்டு ஏளனமாக சிரித்து கொண்டே கொடிவேலுக்கு பின்புறம் இருந்து யாரோ ஓடி சென்று மறைவதையும் வளநாடுடையார் கவனித்தார் அப்போது அவருடைய நிலை தவிப்புக்குரிய இரண்டு கெட்டான் நிலையாக இருந்தது இருதலை கொள்ளி எறும்பு போல் செய்வதறியாமல் வருந்து நின்றார் அவர் அங்கே தீயின் நிலையோ அணைக்கலாம் என்று நினைக்கவும் இயலாதபடி பரவி பெருகிவிட்டது இங்கே மறைந்திருந்த ஆட்களோ தப்பிவிட்டார்கள் அந்நிலையில் தீப்பற்றி எறியும் தவசாலைக்கு முன் தாம் மட்டும் தனியாக நின்று கொண்டிருப்பது எப்படி எப்படியோ பிற தம் சந்தேகம் கொள்ள ஏதுவாகலாம் என்று தோன்றியது வளநாடுடையாருக்கு தவசாலைக்கு தீ மூட்டியதே அவர்தான் என்று வருகிறவர்கள் நினைத்துவிட்டாலும் வியப்படைவதற்கில்லை அந்த பரபரப்பான சூழ்நிலையில் மூட்டியது தாமில்லை என்று மறுப்பதற்கும் அவரிடம் போதிய சான்றுகள் இல்லை ஓடி வருகிற அக்கம் பக்கத்தார் காலடி போசை மிகவும் நெருக்கிக் கொண்டிருந்தது தீர பின் அப்போதுள்ள சூழ்நிலையில் தாம் செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அங்கிருந்து மெதுவாக நழுவி சென்று விடுவதுதான் என்ற முடிவுடன் கீழே குத்திக் கொண்டு நின்ற தம் மேலே எடுத்துக்கொண்டு மரஞ்செடி கொடிகளின் மறைவில் பதுங்கி நடந்தார் வளநாடுடையார் ஆனால் அங்கு நின்று கொண்டிருப்பது எப்படி தவறான அனுமானத்துக்கு இடம் கொடுத்து தம்மேல் பழி சுமத்தப்பட காரணமாகும் என்று அவர் பயந்தாரோ அப்படி பயந்து அவர் சென்று கொண்டிருக்கும் போதே நடந்துவிட்டது ஓடி வந்து கொண்டிருந்தவர்களில் யாரோ ஓரிருவர் மறைந்து பதுங்கி செல்லும் அவருடைய ஒருவரத்தை பார்க்க நேர்ந்து விட்டதனால் தீ வைத்தவன் அதை ஓடுகிறான் விடாதீர்கள் பிடியுங்கள் பெரும் குரல் எழுந்தது உடனே வந்த கூட்டத்தில் ஒரு பகுதி அவர் சென்று கொண்டிருந்த பக்கம் திரும்பி பாய்ந்து அவரை துரத்த தொடங்கியது எந்த பழிக்காக அவர் அங்கு நிற்க பயந்து சென்றாரோ அந்த பழி தம்மை துரத்தி கொண்டு வந்து விட்டதே என்று தெரிந்த போது துரத்துபவர்களிடமிருந்து அகப்படாமல் ஓடத் தொடங்குவதை தவிர வேறு வழி அவருக்கும் தோன்றவில்லை கால்கள் சென்ற போக்கில் முதுமையின் ஏலாமையும் பொருட்படுத்தாமல் ஓடலானார் அவர் பின்னால் துரத்தி கொண்டு வந்தவர்கள் ஆத்திரத்தில் வீசியிருந்த கற்களும் கட்டைகளும் அவர் மேல் விழுந்து சிராய்த்து ரத்தம் கசிய செய்தன அவருக்கும் அவரை துரத்தியவர்களுக்கும் இடையே அந்த முன்னிரவு நேரத்தில் சக்கரவாள கோட்டத்தை ஒட்டிய காட்டுக்குள் ஒரு பெரிய ஓட்ட பந்தயமே நடந்து கொண்டிருந்தது எல்லாருமே துரத்தி வளைத்துக் கொண்டு விரட்டியிருந்தால் அவர் பாடு வேதனையாய் போயிருக்கும் நல்ல வேளையாக வந்த கூட்டத்தில் ஒரு பகுதி தீயணைக்கும் முயற்சிக்காக தவசாலை அருகிலேயே தங்கிவிட்டது ஓடி ஓடி களைத்து போன வளநாடுடையார் இனிமேல் ஓடினால் கீழே விழுந்துவிட நேரும் என்கிற அளவு தளர்ந்திருந்தார் துரத்துகிறவர்களும் விடாமல் துரத்தி கொண்டு வந்தார்கள் அந்நிலையில் அவர் ஒரு காரியம் செய்தார் மேலே ஓட முடியாமல் சுடுகாட்டு கோட்டத்தை ஒட்டியிருந்த பாழடைந்த காளி கோவில் ஒன்றின் இருண்ட பகுதியில் புகுந்து மூச்சிறைக்க நின்றார் வாருங்கள் என்ற மெல்லிய அழைப்பு குரலோடு பின்புறத்து இருளிலிருந்து இரண்டு கைகள் அவருடைய தோலை தீண்டின வளநாடுடையார் இருண்டு பயங்கரமாயிருந்த அந்த இடத்தில் பின்புறமிருந்து ஒலித்த குரல் தமக்கு பழக்கமாயிருந்ததை உணர்ந்தாலும் தற்காப்புக்காக தோல் மேல் விழுந்த கைகளை உதறிவிட்டு விரைந்து திரும்பி வேலை ஓங்கினார் ஓங்கிய வேலை அந்த கைகள் எதிரே மறுத்து பிடித்தன வேலை ஓங்குவதற்கு அவசியமில்லை நான் தான் அருட்செல்வர் என்னை இவ்வளவு சுலபமாக வேளாலே குத்திக் கொன்றுவிட ஆசைப்படாதீர்கள் நான் இன்னும் சிறிது காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்து தொலைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சிரித்து கொண்டே குரல் அடையாளம் தெரியும்படி தெளிவாக கூறிவிட்டு வளநாடுடையாருக்கு அருகில் வந்து நின்று கொண்டார் அருட்செல்வ முனிவர் வளநாடுடையாருக்கு வியப்பு அடங்க சில கணங்கள் ஆகின அத்தியாயம் பதினேழு நிறைவுற்றது நன்றி